தன்னம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு விஜயகாந்த். கட்சி ஆரம்பித்த முதல் வருஷத்துலேயே ஃபஸ்ட் டயத்துலேயே எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர். கட்சி ஆரம்பித்த முதல் எலெக்ஷன்லேயே விருதாச்சலத்தில் எம்எல்ஏவாக இருந்து ஜெயித்தவர். மதுரையில் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து தமிழ்துறையில் சாதிக்க முடியும் அப்படின்னு அந்த தன்னம்பிக்கையோடு இருந்து குறைஞ்சது இரநூறு படத்துக்கு மேலே ஹீரோவாக நடித்து பிரதான பாத்திரத்தை நடித்து புகழின் உச்சிக்கு போன ஒருத்தர். ஸோ அடுத்து வர யங்கர் ஜெனரேஷனுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, தன்னம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நிறைய உதவி செஞ்சுருக்கார் அப்படின்னு சினி ஃபீல்டுலேயும் பேசுகிறாங்க. ஸோ நல்ல மனித நேயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அரசியலில் நல்லா வந்திருப்பார். நடுவில் அவருடைய உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுத்து. அந்த ஒரு காரணத்தால் வர முடியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கள்.